திமுகவிடம் சரண்டரான சீமான், விஜயலட்சுமி சொன்ன அதிர்ச்சி தகவல். பேரன்பிற்குரிய தோப்பில் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க Vayalamoor karthi. பொய்மூட்ட சீமானுடைய முகத்திரைய ஒவ்வொரு முறையும் நடிகை விஜயலட்சுமி கிழிச்சி எறிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் அவருடைய பொய் அத்தனையும் ரசிக்கும்படியா, சிரிக்கும்படியா, என்னதான் மனசுக்குள்ளார மன அழுத்தம் இருந்தாலும் அதையெல்லாம் கலைக்கிறபடியா கவுண்டமணி இடத்தை பிடிச்சி அவர் நிரப்பிக்கிட்டு இருக்கிறதுனால சீமானை இன்னைக்கு ஒரு ட்ரோல் மெட்டீரியலா வச்சு நம்மளும் பார்த்துக்கிட்டு தான் போயிட்டு இருக்கிறோம். ஆனா விஜயலட்சுமி இப்ப சொன்ன அதிர்ச்சி தகவல் தான் அவங்க கட்சியில இருக்கக்கூடிய, அதாவது சீமான் கட்சியில இருக்கக்கூடிய அவரையே நம்பி பின்னால போன அந்த அப்பாவி தம்பிகளையும் அதிர வச்சிருக்கு. திமுகவிடம் சீமான் சரண்டர் ஆயிட்டாராம். அதனால தான் திமுக சீமான சீண்டறதே இல்லையா விஜயலட்சுமி தான் சொல்றாங்க. என்னடா கதைன்னு அந்த காணொலியை நம்ம விரிவா பார்த்தா, விஜயலட்சுமி கடந்த ஒரு மூன்று மாத காலமா எந்த ஒரு காணொலியும் போடல, சீமானை பற்றி எதுவுமே பேசவே இல்லை. ஏன் பேசுற ஏன் பேசுறேன்னு திமுக காரங்க அவங்கள போட்டு நொண்ட அவங்க கொதித்து எழுந்து போய், ஏண்டா நீங்களும் சீமானும் தான் கள்ள கூட்டணி போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, ஏன்டா என்னை பத்தி பேசுறான்னு கேக்குறீங்க அப்படின்னு கொதிச்சுட்டாங்க. என்னங்க சொல்றீங்க? மேடைக்கு மேடை திமுக வச்சு கிழி கிழின்னு கிழிச்சு இருக்கக்கூடிய சீமான் திமுக சரண்டர் ஆயிட்டாராம், கூட்டணி வச்சிருக்கிறாராம். நம்மளுக்கே அதிர்ச்சியா தானே இருக்கு, ஆச்சரியமா தானே இருக்கு. விஜயலட்சுமி கொடுத்த வழக்கு ஒண்ணு நீதிமன்றத்துல விசாரணையில இருந்துகிட்டு இருக்கு. அதுல ஆஜராகாமலே டிமிக்கி கொடுத்துட்டு இருக்கிறாரு நம்ம சீமான். சரி, சீமான் தான் டிமிக்கி கொடுக்குறாரு, இந்த அரசாவது அந்த நீதிமன்றத்துல அந்த வழக்கையாவது ஒழுங்கா நடத்த வேண்டியதானே அப்படின்னு பார்த்தா அரசும் அதை சரியான முறையில கையாளன்னு விஜயலட்சுமி குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இந்த திமுக இருக்கிற வரைக்கும் சீமானா ஒண்ணுமே பண்ண முடியாது, திமுக கூட சீமான் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் இருக்கிறாருன்னு விஜயலட்சுமி சொல்றாங்க. அத்தோடு இல்லாம இந்த வில்லங்கத்துக்கு எப்பதாயா முடிவு கட்டுவீங்க, நானும் எத்தனை தடவை தான் கோர்ட்டுப்படி ஏறி நடக்கிறது, எத்தனை தடவை தான் சென்னைக்கு வர்றது, எத்தனை தடவை தான் இந்த சீமான கழுவி கழுவி ஊத்துறதுன்னு நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகள்கிட்ட நான் பேசினேன். யார் விஜயலட்சுமி சொல்றாங்க, பேசினேன், நீங்களும் ஒண்ணும் செய்ய மாட்டேன்றீங்க, ஆஹ் அந்த வழக்கும் நிலுவையிலேயே இருக்கு, இந்த ஆட்சியில இருக்கவங்களும் ஒண்ணும் செய்ய மாட்டேன்றாங்கன்னு கேள்வி கேட்டா சீமான் கட்சிக்காரங்களே இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்ட தலைவர்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்களே என்ன சொல்றாங்களா, எங்களெல்லாம் திமுக ஆட்சியில இருக்கிற வரைக்கும் ஒண்ணும் பண்ண முடியாது, நாங்களாம் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கிறோம்னு சொல்றாங்களா. உண்மை அதுவும் நம்ம கவனிக்க வேண்டியதா தான் இருக்கு. விஜயலட்சுமி வழக்கு மேல வழக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, ஆனா எந்த வழக்குலையும் சிக்காம சீமான் தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறார். ஏதோ உள்ளடி சம்பவம் இருக்கா இல்லையா, ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. அதுதான் விஜயலட்சுமி போட்டு உடைக்கிறாங்க. திமுக கிட்ட சீமான் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல கள்ள கூட்டணியில இருக்கிறாங்க. திமுக மீதும் திமுக மீதும் விஜயலட்சுமி இந்த தடவை விமர்சனத்தை வச்சிருக்கிறாங்க. அது நாம உன்னை பின்னோக்கி பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து சீமான் தேர்தல் களத்துல நிற்கிறார். அப்ப ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி ஒண்ணு சீமானோட சீமான் தேர்தல் களத்துல நிக்கிறது எல்லாமே திமுகவுக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறாரோ என்ற சந்தேகத்தை நம்ம பல முறை எழுப்பியிருந்தோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா அம்மையார் ஒரு அணியா நின்று இருந்தாங்க, இன்னொரு அணியா மக்கள் நல கூட்டணி நின்றுச்சு, இன்னொரு அணியா பாமக நின்றுட்டு இருந்தாங்க. இப்பதான் சீமானும் ஒரு அணியா நின்று இருந்தார். இப்படி நான்கு ஐந்து அணியாக நிற்கிறப்ப திமுகவுக்கு அது சாதகமா இருக்கும்னு திமுக தரப்பு நினைச்சிட்டு இருந்துச்சு. செல்லா காசு சீம சீமானை நம்ம கூட வச்சுக்கிட்டா பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லை, அவனை யாரும் கூட்டணி வச்சுக்க மாட்டாங்க, அதனால தனிச்சு நின்னார்னா நமக்கு எதிரான வாக்குகளை அது பிரிக்கிறதுக்கு சாதகமா இருக்கும்னு திமுக நம்பி இருந்துச்சு. ஏன்னா மற்ற எல்லாருமே ஒரு க நோக்கத்தோட பயணப்பட்டிருந்தாங்க. அதிமுக ஒரு முதலமைச்சராக நிற்கணும்னு, திமுக முதலமைச்சராக வேணும்னு போட்டிட்டு இருந்தாங்க. பாமக ஒரு புரட்சி, பெரிய புரட்சியா பண்ணியிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. தமிழர்கள் தலைமையில ஒரு கூட்டணி, தமிழர்கள் இந்த மண்ணை ஆளணும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவங்க போயிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில செல்லாகாச சீ சீமான் அப்போ ஒரு கூட்டணி அமைச்சிருந்தாப்புல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயுமே அதே தான் நடந்துச்சு. சீமான் தனித்து நின்றால்தான் திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிக்க முடியும். ஏன்னா சீமான் பிரச்சாரம் பண்றது எல்லாமே திமுகவுடைய திமுகவுக்கு எதிராகத்தான். திமுகவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ண பண்ற சீமான் தனித்து நிற்கிறப்ப திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் நாம் தமிழர் கட்சிக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கும் ப மற்ற பலருக்கும் பிரிந்து போகும் என்பதுதான் அந்த கணக்கு. இதுதான் இயல்பான ஒன்று. இப்போ என்னடா எப்படா நீ சொல்றேன்னு நீங்க கேட்கலாம், நான் விளக்கமா சொல்றேன், உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. இப்ப திமுக அதிமுக நேரடியா எதிர் எதிரியா போட்டிடுறாங்க. இப்ப திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் அதிமுகவுக்கு வரும். அப்படி திமுகவுக்கு எதிரான மொத்த ஓட்டுகளும் அதிமுகவுக்கு போயிடுச்சு அப்படின்னா அதிமுக மிகவும் பலம் வாய்ந்ததா போயிடும், அதிமுக ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அப்ப ஆனா திமுகவுக்கு எதிரான ஓட்டுகளை இரண்டா மூன்றா பிரிச்சோம் அப்படின்னா அது திமுகவுக்கு சாதகமா தானே இருக்கும். ஆனா திமுக ஓட்டு ரெண்டா பிரிஞ்சிடும், இரண்டு எதிரிகள் மூன்று எதிரிகளா போறப்ப வாக்குகளை அவர்கள் பிரிச்சுப்பாங்க. அது வந்து திமுகவுக்கு சாதகமா இருக்கு. நீங்க வேணா உன்னிப்பா கவனிச்சு பாருங்க, சீமான் திமுக விமர்சிப்பாரு, அதே அளவுக்கு அதிமுகவை விமர்சிக்க மாட்டார். அதற்கு காரணம் என்னன்னா மற்ற எல்லார்ட்டையும் சாப்ட் கார்னர் வச்சுக்கிறோம், நம்ம திமுகவுக்கு எதிரான வாக்குகளை மட்டும் பிரிக்கிறோம், திமுகவுக்கு எதிராக எந்த சக்தியும் வந்துடக்கூடாது, திமுகவுக்கு எதிரான வாக்குகளை ஐந்து ஆறு பேர் பிரிக்கின்ற போது அது திமுகவுக்கு சாதகமா மாறிடும் என்பதுதான் திமுக போடக்கூடிய கணக்கு. நீங்க அதனாலதான் சீமானா இன்னைக்கும் சுதந்திரமா என்ன தப்பு பண்ணாலும் எப்படி கேனத்தனமா பேசினாலும் என்ன பொய்ய வாரி இறைச்சாலும் திமுக கண்டுக்கிறதே கிடையாது. ஏன்னா திமுகவுக்கு எதிராக சீமான் பேச பேச அத்தனையும் அது திமுகவுக்கு லாபகரமா முடியும். அதைத்தான் விஜயலட்சுமி இன்னைக்கும் உடச்சி எரிஞ்சிருக்கிறாங்க. அதுதான் உண்மையும் கூட. அப்படியா இருக்கிற பட்சத்துல இந்த அப்பாவி தம்பிகள் இந்த அப்பாவி தம்பிகள் சீமானை நம்பி ஏமாந்து போன அப்பாவி தம்பிகள் திமுகவை எதிர்க்கிறோம்னு நினைச்சுக்கிட்டு அதே திமுகவுக்கு சாதகமாக சீமானுக்கு ஓட்டு போடுறீங்க. சீமானுக்கு போடுற ஓட்டும் திமுகவுக்கு போடுற ஓட்டும் ஒண்ணுதான் அப்படி என்பதை எப்ப நீங்க புரிஞ்சுக்க போறீங்கன்னு தெரியல. விரைவில் உங்களுக்கு ஞானோதயம் வரட்டும். நன்றி.